அனைவருக்கும் வணக்கம் ஆடி மாதத்துல வரும் ஆடி கிருத்திகைங்கிறது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த ஒரு நாள் நாம முருகப்பெருமானுக்காக வழிபடக்கூடிய ஒரு சிறந்த நாளும் கூட பொதுவாகவே கார்த்திகை நட்சத்திரத்துல விரதம் இருக்கிறது ரொம்பவும் நல்லது அதுலயும் குறிப்பா ஆடி கிருத்திகை அன்னைக்கு நாம விரதம் இருக்கிறதுனால பல நன்மைகளும் நமக்கு கிடைக்க பெறும் கிருத்திகை நட்சத்திரத்தை அன்னைக்கு விரதம் இருந்து முருகப்பெருமான வழிபடுவோர் இன்னல்கள் எல்லாமே நீங்க வாழ்க்கையில சகல செல்வங்களையும் பெற்று வாழ்வார்கள் சொல்லப்படுது ஆடி கிருத்திகை தினத்துல முருகனை வணங்க அனைத்து கவலைகள் பிரச்சனைகள் நீங்கி வாழ்க்கையில சகல சௌபாகியங்களும் சேரும் பேரரசர் போல வாழ்வோம் நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்க ஆடி கிருத்திகை அன்னைக்கு நாம விரதம் இருக்கலாம் வழக்கமா மாதத்துக்கு ஒரு முறைதான் கார்த்திகை நட்சத்திரம் வரும் ஆனா இந்த ஆண்டு மிகவும் விசேஷமா ஆடி மாதத்துல ரெண்டு கார்த்திகை நட்சத்திரங்கள் வருது அதாவது ஆடி மாதம் நான்காம் தேதியான ஜூலை இருபதாம் தேதி மற்றும் ஆடி முப்பத்தி ஒன்னாம் தேதியான முடிந்த நிலையில வரக்கூடிய பதிவுல தெரிஞ்சுக்கலாம் ஆடி கிருத்திகை விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க அதிகாலையிலேயே அதாவது சூரிய உதயத்துக்கு முன்னாடியே எழுந்து குளிச்சு பூஜை அறையுமே நல்லா சுத்தப்படுத்திட்டு முருகப்பெருமானுடைய படத்தையும் நல்லா சுத்தப்படுத்தி சந்தனம் குங்குமம் பொட்டு எல்லாமே வச்சு படத்துக்கு முன்னாடி நாம நக்சத்திர கோலம் போட்டு சடாட்சர மந்திரமான சரவணை கண்டிப்பா நல்ல மங்களா மாதம் கார்த்திகை வந்தாலும் மூணு கார்த்திகைகள் வந்து மிகவும் முக்கியமானதா சொல்லப்படுது அதுல முதலாவது உத்தராயண காலத்தின் துவக்க மாதமான தை மாதத்துல வரும் தை கிருத்திகை இரண்டாவது கார்த்திகை மாதத்துல வரும் பெரிய கார்த்திகை மூணாவது பாத்தீங்கன்னா தட்சிணாய கால துவக்க மாதமான ஆடி மாதத்துல வரும் ஆடி கிருத்திகை இது எல்லாத்துலயுமே வந்து ஆடி கிருத்திகைங்கிறது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததா கருதப்படுது இந்த ஆடி கிருத்திகை அன்னைக்கு வந்து முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகள்ல மட்டுமே இல்லாம உலகம் முழுவதும் இருக்கிற அனைத்து முருகன் கோவில்கள்லுமே வந்து சிறப்பு அபிஷேகங்கள் பூஜைகள் வழிபாடுகள் நடைபெறும் இந்த நாள்ல பலவிதமான காவடிகள் எடுத்தும் அழகு குத்தியும் முருகப்பெருமான வழிபட்டு பக்தர்கள் நேர்த்தி கடனும் நிறைவேற்றுவாங்க ஆடி கிருத்திகை அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம் செஞ்சு வழிபடுறது ரொம்பவும் சிறப்பாக அதனால நிறைய பக்தர்கள் வந்து இந்த நாள்ல பால் குடமேந்தி முருகனுக்கு அபிஷேகம் செவ்வாய் கிரகத்தால பாதிக்கப்பட்டவங்க திருமண தடை செவ்வாய் தோஷம் வம்பு வழக்குகள்ல சிக்கியவங்க ஆடி கிருத்திகையில விரதம் இருந்து வழிபட்டா பிரச்சனைகள் கவலைகள் எல்லாமே தீராம இந்த நாள்ல நம்ம வீட்டுல வழிபடும் போது ஆறு நெய் வச்சு வழிபடலாம் ஆறு விளக்கு ஏத்த முடியலனாலும் ஒரே ஒரு அகல் விளக்குல நெய் தீபம் ஏத்தி கூட வழிபாடுங்கிறது செய்யலாம் இல்லனா இந்த மாதிரி ஓம் விளக்கு இருந்தாலும் இதையும் வச்சு நாம ஏத்தி வைக்கலாம் குத்து விளக்கு எல்லாத்துக்குமே நாம வந்து நல்லெண்ணெய் ஊத்தி ஏத்தி வைக்கலாம் இந்த நட்சத்திர கோலத்துக்கு மேல வைக்கிற தீபம் எல்லாமே வந்து நெய் தீபம் ஏத்தி வைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியன் அருளால உருவானவர் முருகப்பெருமான் குழந்தையிலிருந்தே இவர் ஆறு கார்த்திகை பெண்களால வளர்க்கப்பட்டார் இந்த ஆறு பெண்களையும் கௌரவிக்கும் விதமா தான் கிருத்திகையும் மற்றும் ஆடி கிருத்திகையும் கொண்டாடப்படுது நம்ம வீட்ல முருகனுடைய வேல் முருகன் சிலை இதெல்லாமே இருந்தா நாம வந்து அதுக்கு பாலாபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்யலாம் இந்த மாதிரி பாலாபிஷேகம் செஞ்சு நாம வழிபடும் போது நம்ம கர்ம வினைகள் எல்லாமே நீங்கி அனைத்து விதமான சுப பலன்களும் ஏற்படும் இந்த ஆடி கிருத்திகை நாள்ல நம்ம விரதம் இருக்கிறதுனால எந்த ஒரு தோஷம் இருந்தாலும் அது எல்லாமே விலகும் அதே மாதிரி கால சர்ப்பதோஷம் நாகதோஷம் திருமண தடைகள் இதெல்லாமே கூட அகலும் சாபம் கூட நீங்கும் நோய் நொடிகள் எல்லாமே குணமாகும் தீராத கஷ்டங்களும் தீரும் இந்த விரதம் இருக்கிறவங்க காலை முதல் மாலை வரை எதுவுமே சாப்பிடாம விரதம் இருக்கணும் சாப்பிடாம இருக்க முடியாதவங்க பழங்கள் மட்டுமே எடுத்து கூட விரதத்தை கடைபிடிக்கலாம் விரதம் இருக்கிறவங்க கடைபிடிக்க வேண்டிய பொதுவான விரத முறைகளை இந்த விரதத்துக்கும் இருந்தாலும் கண்டனக்குரிய விரதங்கள்ல உப்பு தவிர்க்கப்படணும் உப்பில்லா உணவு உண்டு கார்த்திகை விரதமோ சஷ்டி விரதமோ இருக்கிறது ரொம்பவும் சிறப்பானதாகும் உயர்வான ஒரு விரதமாவும் கருதப்படும் வீட்டுல அபிஷேகங்கள் செஞ்சு முருகனை மனதார வழிபட்டு மாலை நேரத்துல கோவிலுக்கு போய் வழிபட்டு நம்முடைய விரதத்தை நாம நிறைவு செய்யலாம் அபிஷேகம் செய்யும்போது போது பால் அபிஷேகம் செய்யலாம் இல்லைன்னா மூணு அபிஷேகங்கள் ஐந்து அபிஷேகங்களாகவும் செய்யலாம் ஒவ்வொரு முறையும் அபிஷேகம் செஞ்சதுக்கு அப்புறம் சந்தனம் குங்குமம் பொட்டு வச்சு தீப ஆராதனை காட்டிக்கணும் அதுக்கப்புறம் சுத்தமான தண்ணீரால அபிஷேகம் செஞ்சதுக்கு அப்புறம் அடுத்த பொருளால நாம அபிஷேகத்தை செய்யலாம் திருநீர் அபிஷேகம் முருகனுக்கு ரொம்பவும் உகந்தது முருகனுக்கு ஜவ்வாது வாசனை உள்ள விபூதியால அர்ச்சனை செய்யலாம் அவருக்கு ஜவ்வாது வாசனை அவ்வளவு ஒரு பிரியம் நமக்கு இப்போ இந்த மாதிரி ஜவ்வாது வாசனை உள்ள விபூதி கடைகள்லயே கிடைக்குது அந்த மாதிரி பார்த்து வாங்கி நாம அபிஷேகத்தை செய்யலாம் இந்த மாதிரி திருநீர் நாம செய்யும் போது சகல நன்மைகளும் நமக்கு கிடைக்கும் புகழ் பரவும் வாய்ப்புகள் கிடைக்கும் மனித உடல்ல இருக்கிற ஏழு சக்கரங்களான மூலாதாரம் சுவாதிஷ்டானம் மணிபூரகம் அனாதகம் விசுத்தி ஆக்ஞா சஹசிராரா இது எல்லாமே வந்து அபூர்வ சக்திகளை நமக்கு அளிக்க கூடியது பல விதமான அற்புதங்களை செய்றவங்கள நம்ம நிறைய பார்த்திருப்போம் அந்த மாதிரி மனிதர்களுடைய உடல்ல இந்த குறிப்பிட்ட சக்கரங்கள்ல ஒன்றாவது வேலை செய்தாதான் சாதிக்கவே முடியும் சாதாரணமான ஒரு மனிதனுக்கு வந்து இது எல்லாமே உறங்கிட்டு இந்த சக்கரங்கள் வந்து சுழல ஆரம்பிக்கும் போதுதான் ஒருவனுக்கு எல்லா சித்துக்களும் கைவரும்னு சொல்லுவாங்க ஆறுமுக

அளவுக்கு தண்ணீர் எடுத்து கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை பொடியாக்கி போட்டு ஒரு ஏலக்காயும் சேர்த்து இதையும் வந்து படத்துக்கு முன்னாடி வச்சுக்கணும் அதை தொடர்ந்து தேங்காயும் உடைச்சு வச்சுக்கலாம் நைவேத்தியத்துக்கு பொங்கல் செய்யலாம் இல்லனா பால் பாயசம் இந்த மாதிரி எது வேணாலும் செஞ்சு நாம நைவேத்தியமா படைக்கலாம் ஆடி கிருத்திகைக்கு உரிய தலமான திருத்த இந்த விழா வந்து ரொம்பவும் சிறப்பா கொண்டாடப்படும் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி ஆடி மாதத்தின் நிறைவு நாளில் வரும் கிருத்திகை சனிக்கிழமையும் தேய்பிரை அஷ்டமியும் இணைந்த நாள்ல வருது அது மட்டும் இல்லாம அன்றைய நாள் கிருஷ்ண பகவான் அவதரித்த கோகுல ஷ்டமியும் சேர்ந்த ஒரு நாளாகும் இது முருகப்பெருமான் பெருமாள் பைரவர் சனி பகவான் தெய்வங்களோடு சேர்த்து கிருஷ்ண பகவானுடைய அருளையும் சேர்த்து பெறுவதற்குரிய நாளாகும் இந்த கிருத்திகை நமக்கு ஆகஸ்ட் இருபதாம் தேதி அதிகாலை பன்னிரெண்டு மணி துவங்கி அன்றைய நாள் இரவு பத்து ஐம்பத்தி மூணு மணி வரை இருக்கு அதனால அந்த நாள் முழுவதும் நமக்கு இந்த கிருத்திகை நட்சத்திரம் இருக்கு விரதம் இருக்கிறவங்க அதிகாலையிலே எழுந்து நீராடி விரதத்தையும் துவங்கிக்கலாம் மாலை ஆறு மணி மேல முருகப்பெருமானுக்குரிய வழிபாட்டை முடிச்சு நாம இந்த விரத முடிச்சுக்கலாம் இந்த விரதம் இருக்கும் போது கந்த சஷ்டி கவசம் கந்த குரு கவசம் இதெல்லாமே பாராயணம் செய்யறது நல்ல ஒரு பலனை கொடுக்கும் ஸ்கந்த குரு கவசத்துல முருகனின் மூல மந்திரம் இருக்கு அந்த மந்திரத்தை தியானித்து உருவேற்ற முருகனின் அருள் கிடைச்சு மும்மலங்கள் ஆகிய ஆணவம் கண்மம் மாயை நம்மை விட்டு அகன்று முக்தி நமக்கு சித்தியாக்கும் முக்தியை தேடி வேற எங்கேயுமே அலைய வேண்டாம்னு கந்த குரு கவசத்துல சொல்லப்பட்டிருக்கு அந்த மூல மந்திரம் பாத்தீங்கன்னா ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் கிளீம் கௌம் சௌம் நமஹ ஒரு மனதோட இந்த மந்திரத்தை ஒரு லட்சம் முறை ஜபிப்போ முக்திங்கிறது நிச்சயம் அதோட யம பயங்கிறது அறவோடு நீங்கும் அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமான் ஒளிச்சுடராய் நம் மனதில் நிலை கொள்ள இந்த மந்திரம் உதவும் நாம் எண்ணிய அனைத்தும் நமக்கு இந்த மந்திரம் நிறைவேற்றி கொடுக்கும் இந்த மாதிரி ஆடிக்கிருத்திகை விரதத்தை கடைப்பிடிப்பதன் மூலமும் கோவில்ல வழிபாட்டு சடங்குகளில் கலந்து கொள்வதன் மூலமும் நாம் முருகனின் மீதான நம்பிக்கையையும் பக்தியையும் உறுதிப்படுத்தி கொள்வதோடு வளமான மற்றும் நிறைவான வாழ்க்கைக்கான ஆசையையும் பெறலாம் இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் நினைக்கிறேன் பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம் நன்றி வணக்கம்